Hi student, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 6th standard இயல் 2ல் இருக்கக்கூடிய செய்யுள் பகுதி தான் பார்த்துட்டு வரோம். ஆல்ரெடி இயல் 2ல் முதல் வகுப்பில் ஆசாரக்கோவை என்ற செய்யுளை நம்ம பார்த்து முடிச்சாச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கண்மணியே கண்ணுறங்கு. கண்மணியே கண்ணுறங்கு. இதில் வந்து இதெல்லாமே தாலாட்டு பாடல் தான். தாலாட்டு பாடல் கேட்டோடையுமே எல்லாரும் தூங்கிடாதீங்க, சரிங்களா? தாலாட்டு பாடல் எதற்காக பாடுறாங்க? குழந்தைகளை தூங்க வைக்கிறதுக்காக நம்ம கிராமத்து சைடில் வந்து இந்த தாலாட்டு பாடல்கள்லாம் பாடுறது வழக்கம், சரிங்களா? இதெல்லாம் நாட்டுப்புற பாடல்கள்னு சொல்லுவாங்க. நாட்டுப்புற பாடல்கள்லாம் என்ன மாதிரி வகையெல்லாம் இருக்கும் அப்படின்னா, இந்த சடங்கு பாடலாக இருக்கும், திருவிழா டைமில் பாடக்கூடிய பாடலாக இருக்கும், இந்த வேலை செய்யும்போது இந்த வயல்வெளிகள்லையோ இல்லை வந்து ஏதாவது ஒரு தொழிற்சாலைகள்லையோ வேலை செய்யும் போது அங்கே வேலை அந்த பழு தெரியாமல் இருக்கிறதுக்காக பாடக்கூடிய பாடல்களாக இருக்கட்டும், இல்லை ஒப்பாரி பாடல்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறையா விதமான தாலாட்டு பாடல்கள் இருக்குது, சரிங்களா? சாரி, நிறைய விதமான நாட்டுப்புற பாடல்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் தாலாட்டு பாடல். தாலாட்டு பாடல் வந்து குழந்தைகளை தூங்க வைக்கிறதுக்காக தாய்மார்கள் வந்து பாடக்கூடிய பாடலாக தான் இருக்குது. இப்போ நான் பாடுறேன், நீங்கள் கேளுங்க, சரிங்களா? பாருங்க. ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ. நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்து பண்ணோடு பாட்டிசைத்து பார்ப்போற்ற வந்தாயோ. தந்தத்திலே தொட்டில் கட்டி தங்கத்திலே பூ இழைத்து செல்லமாய் வந்துதித்த சேர நாட்டு முத்தேனோ. வாழை இலை பரப்பி வந்தாரை கையமர்த்தி சுவையான விருந்து வைக்கும் சோழ நாட்டு முக்கணியோ. குளிக்க குளம் வெட்டி குளம் வாழ அணை கட்டி பசியை போக்க வந்த பாண்டி நாட்டு முத்தமிழோ. கண்ணே கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்கு கண்ணே கண்மணியே கண்ணுறங்கு நீயும் உறங்கு. ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் கிராமத்து சைடில் சில பாடல்களை அவங்களே மெட்டு அமைத்து அவங்களே அந்த வாய்க்கு வந்து அந்த வரிகளை அமைச்சு பாடுவாங்க. அந்த குழந்தைகளை வந்து ராஜா, கண்ணே, மணியே, அரசே அப்படின்னு சொல்லி கொஞ்சி அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுத்து பாடி தூங்க வைப்பாங்க, சரிங்களா? இப்போ நம்ம பாட்டை கேட்டு யாரும் தூங்கிடலை தானே? சரி வாங்க நம்ம பாடத்துக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி தாலாட்டு பாடல்கள் பாடுவது வழக்கம். இந்த தாலாட்டு பாடல்கள் எல்லாமே வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று, சரிங்களா? தாலாட்டு பாடல்கள் எதில் ஒன்றுனா வாய்மொழி இலக்கியங்களுள் ஒன்று. இப்போ வாய் வழியாக தான் அந்த பாடல், அதாவது என்ன சொல்கிறோம், நமக்கு வார்த்தைகள் வந்து பேப்பரில் எழுதியோ அதுக்குன்னு புத்தகம் இருந்து அதில் இருந்து பாடக்கூடிய பாடல்களாக இந்த தாலாட்டு பாடல்கள் அமையாது. அவங்கவுங்க வாய்க்கு என்ன தோன்றுதோ அதை வந்து வாய்மொழியாகவே பாடக்கூடிய பாடல்களாக தான் இந்த நாட்டுப்புற பாடல்கள் அனைத்துமே இருக்கும். அதனால தான் தாலாட்டு என்னன்னு சொல்லுவாங்க, வாய்மொழி இலக்கியங்களுள் ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த தாலாட்டு என்பதற்கு உண்டான அர்த்தம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாள் என்பது அப்படின்னா நாக்கு என்று பொருள். தாள் என்பதுக்கு என்ன பொருள்? நாக்கு என்பது பொருள். அப்போ அந்த நாக்கை ஆட்டி ஆட்டி பாடுறாங்களே அதுதான் தாளாட்டு. அப்போ நாக்கு அந்த வந்து நாவை வந்து அசைத்து பாடுவதால் அதுக்கு பெயர் வந்து தாளாட்டு அப்படின்னு சொல்லி பெயர் பெற்றது. இது வந்து குழந்தை, நமக்கே தெரியும் தாளாட்டு எதுக்கு பாடுறாங்க, குழந்தையோட அழுகையை நிறுத்தவும் தூங்க வைக்கவும் இனிய ஓசையுடன் பாடும் பாடல் தான் தாளாட்டு. இப்போ நம்ம இதுல இருந்து என்ன கற்றுக்கிறோம் அப்படின்னா, தாளாட்டு அப்படின்னா வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று. தாள் என்பதற்கு நாக்கு என்பது பொருள். அந்த நாவை அசைத்து பாடுவதால் இந்த இதுக்கு வந்து தாளாட்டு அப்படின்னு சொல்லி பொருள் பெற்றது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? இதோட இந்த பாடலோட பொருள் என்னன்னு பாருங்க. நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்து பண்ணோடு பாட்டிசைத்து பார்ப்போற்ற வந்தாயோ. இப்போ நந்தவனம் கண் திறந்து, இதில் பாருங்க, பார்ப்போற்று, பார்னா உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க, உலகம். பண்ணு அப்படின்னா இசை. நந்தவனம்னாலே தெரியும் பூங்கா அப்படின்னு சொல்லி. பூங்கா வந்து கண் திறந்து அதில் நற்றமிழ் நல்ல தமிழோட பூவை எடுத்து என்னது பண்ணோடு பாட்டி சேர்த்து. அப்போ எதெல்லாம் சொல்ல வராங்கன்னு பாருங்க. நற்றமிழ் நல்ல தமிழில் பூ எடுத்து இசை அமைத்து இந்த உலகம் போற்ற நீ வந்த பூமகளோ அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய தாளாட்டுறாங்க. அடுத்து பாருங்க, தந்தத்திலே தொட்டில் கட்டி, எதுல தந்தம், யானையோட தந்தம் இருக்குல்ல, அதுல தொட்டில் கட்டி தங்கத்திலே பூ இழைத்து செல்லமாய் வந்துதித்த சேர நாட்டு முத்தேனும். அப்ப அந்த மூன்று தேன்கள் எங்க இருக்குன்னா சேர நாட்டுல இருக்கு. அப்ப அதுதான் இது கொடுத்துருக்காங்க, குறிப்பாக நமக்கு கொடுத்துருக்காங்க சேர நாட்டு முத்தேனும். இப்ப தந்தத்திலே தொட்டில் கட்டி தங்கத்திலே பூ இழைத்து செல்லமாய் வந்துதித்த சேர நாட்டு முத்தேனோ. அடுத்து பாருங்க, ஒவ்வொரு நாடாக சொல்ல வராங்க பாருங்க. இதுல சோழ நாடை பத்தி கொடுத்துருக்காங்க. வாழை இலை பரப்பி வந்தாரை கையமர்த்தி சுவையான விருந்து வைக்கும் சோழ நாட்டு முக்கணியோ. நம்மளோட தமிழர் பண்பாடு என்ன ஆகுது, நம்ம வீட்டுக்கு நம்மளை தேடி வந்தவங்களை விருந்து உபசரித்து அனுப்பக்கூடிய வழக்கம் தான் நம்ம தமிழர் பண்பாடு. அதுதான் சோழ நாடு, சோழ நாட்டு முக்கணியோ. முக்கணினா நமக்கு என்னன்னு தெரியும், மாப்பழா வாழை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல. இப்போ சோழ நாட்டு நீ முக்கணியோ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை எப்படி சொல்றாங்க, வாழை இலை பரப்பி வந்தாரை கை அமர்த்தி சுவையான விருந்து வைக்கும் சோழ நாட்டு முக்கணியோ. அடுத்து என்ன நாடு வரும்? சேர நாடு பார்த்தாச்சு, சோழ நாடு பார்த்தாச்சு. அடுத்து பாண்டிய நாட்டில் பற்றி என்ன சொல்றாங்க, குளிக்க குளம் வெட்டி குளம் வாழ அணை கட்டி பசியை போக்க வந்த பாண்டி நாட்டு முத்தமிழோ. முத்தமிழ்னா நமக்கு தெரியும், இயலிசை நாடகம். சரிங்களா? அப்போ குளிக்க குளம் வெட்டி அந்த அளவுக்கு நீர்நிலைகளை அமைத்து வளம் பெருக்கிய பாண்டிய நாட்டு முத்தமிழ் தான் நீயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையோட அந்த வளர்ச்சியை பற்றி, நீ யாரு, நீ பின்னாடி எப்படியெல்லாம் வருவ, சேர நாட்டு மன்னனா வருவியா, இல்லை சோழ நாட்டு அரசனா வருவியா, இல்லை பாண்டிய நாட்டு வேந்தனா வருவியா, இப்படி ஒவ்வொரு விதமாக அந்த குழந்தையை தாளாட்டி சீராட்டி அவங்க அம்மா அவங்கள தூங்க வைக்கிறாங்க. இதுதான் இந்த பாடலோட பொருளாக இருக்குது. இப்போ இந்த பாட்டில் வரக்கூடிய சொல்லும் பொருளும் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நந்தவனம் அப்படின்னா பூஞ்சோலை, நமக்கே தெரியும் பூங்கா அப்படின்னு சொல்லிட்டோம்ல, நந்தவனம் அப்படின்னா பூஞ்சோலை. பார் அப்படின்னா உலகம், பண் அப்படின்னா இசை, இழைத்து அப்படின்னா பதித்து. சரிங்களா? இப்போ இதில் வந்து தொகை சொற்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம சொன்ன மாதிரி தான் முத்தேன் அப்படின்னா கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன். முத்தேன் அப்படின்னா என்னென்னது? கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன். இந்த மலைத்தேனுக்கு இன்னொரு பொருள் இருக்குது, என்னன்னு பார்த்தீங்கன்னா பொந்துத்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பொந்துத்தேன் அப்படின்னாலும் கரெக்டு தான், மலைத்தேன் அப்படின்னாலும் கரெக்டு தான். சரிங்களா? அதுக்கடுத்து முக்கணி அப்படின்னா நம்ம சொல்லிட்டோம் மாப்பழ வாழை. முத்தமிழ் அப்படின்னா இயல் இசை நாடகம். சரிங்களா? இப்போ இந்த பாடலை நம்ம பார்த்தாச்சு. நன்றி. நான் அடுத்த வகுப்பில் நம்ம இன்னொரு செய்யுள் பகுதியை பற்றி சந்திக்கலாம். Thank you குழந்தைகளா.